Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழக வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ, மொத்தமாக இரண்டு காலியிடங்கள் இந்த வேலைக்கு இருக்கிறது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். வேலை செய்யும் இடம் திருச்சி, தமிழ்நாடு. தேசிய தொழில்நுட்பக் கழகம் திருச்சி. வேலைவாய்ப்பு விண்ணப்பம் தொடங்கும் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. தகுதியான நபர்களுக்கு ரூ முப்பத்தேழாயிரம் முதல் நாற்பத்தி ரெண்டாயிரம் வரை சம்பளம் கிடைக்கும். முழு விவரங்கள் இந்த பக்கத்தில் கீழே பகிரப்பட்டுள்ளன. பார்ப்போம். தேசிய தொழில்நுட்ப கழகம் திருச்சி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? நிறுவனம் பாருங்கள், தேசிய தொழில்நுட்ப கழகம் திருச்சி தான். பதவி வந்து பாருங்கள், ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ. சரியா? தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். எம்இ எம்டெக் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சி பாருங்கள், ரெண்டு தான் இருக்குது. சரியா? சம்பளம் பாருங்கள், முப்பத்தேழாயிரம் டு நாற்பத்தி ரெண்டாயிரம் மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் வந்து திருச்சி, தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள், தபால் மூலம் தான் விண்ணப்பிக்கலாம். தொடங்கும் நாள் பாருங்கள், ஜூன் இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முடியும் நாள் பாருங்கள், ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காலதாமதம் செய்யாமல் அதுக்குள்ளே விண்ணப்பிங்க. சரியா? அடுத்து பார்ப்போம். ரி ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோவுக்கு வந்து என்ன முடிச்சிருக்கணும் பாருங்கள். எம்இ எம்டெக் இன் ஜியோடெக்னிக்கல் அல்லது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் வித் கேட் ஏதாச்சும் முடிச்சிருக்கணும், இந்த சம்மந்தப்பட்ட முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பார்ப்போம், பதவி காலி இடங்கள் பார்ப்போம். ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ ரெண்டு, டோட்டல் மொத்தம் வேக்கன்சி ரெண்டு வேக்கன்சி தான். சரியா? பதவி பாருங்கள், சம்பள விகிதம் பார்ப்போம். ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோ முப்பத்தேழாயிரம் டு நாற்பத்தி ரெண்டாயிரம் மாதம். வயது வரம்பு பாருங்கள், நோ மென்ஷன் நீடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு இல்லை. தேர்வு செய்யும் முறை பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ. சரியா? முதல்ல எக்ஸாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், நோ ஃபீஸ். சரியா? விண்ணப்பிக்கும் முறையை பார்ப்போம். கீழே உள்ள இணைப்பில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கவும். விண்ணப்ப படிவத்தை அச்சிடுங்கள். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு அனுப்பவும். சரியா? முகவரி என்னன்னு பார்ப்போம். முகவரி பாருங்கள், Doctor K Muthukumaran, B S C Chair Professor and Head, Department of Civil Engineering, National Institute of Technology, Tiruchirappalli, ஆறு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.